வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பிரணேஷ் காது குத்த போகிறோங்க. அதனால வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சுமே கோயிலுக்கு கிளம்பிட்டுங்க. வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா சரி கெடாயெல்லாம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெடாயெல்லாம் கட்டி முடிச்சுட்டுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டுங்க. அங்கே இங்கே பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக காலையில் 10 மணிக்கு தான் பூஜையாக இருந்துங்க. அதனால் பூஜைக்கு தேவையான வேலைகள் எல்லாமே வந்துட்டு பூசாரி என்ன பண்ணிட்டு இருந்தார். மகிழாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முட்டாய் அது இதுன்னு சாப்பிட்டுங்க அங்கே இங்கே வேலை பார்த்துட்டு இருந்தார். சரி அதுக்கப்புறம் காது குத்துறதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுங்க பூஜையெல்லாம் ஆரம்பிச்சிட்டுங்க. பிரணேஷ் வந்துட்டு காது குத்துற கூப்பிட்டுங்க. சரி மடியில் உட்கார வைக்கலான்னு சொல்லி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா எங்கள் இன்னொரு குமார் மாமாங்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு காது குத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. சரிப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க தம்பி கூப்பிட்டு உட்கார வச்சுங்க. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா காது குத்துனப்ப அவர் ரொம்ப வலிச்ச மாதிரியே தெரியலங்க. சரி ஒரு வாழைப்பழம் எப்பவும் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழைப்பழம் கொடுத்து அதுக்கப்புறம் சாப்பிட்டு போகுது அப்படின்ட்டாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ தாய் மாமனால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன சீருங்க. சரிங்களா, அதெல்லாமே முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முட்டாய் கொஞ்சம் நிறைய கொண்டு வந்துருதுங்க. முட்டாய் எல்லாமே குழந்தைகளுக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் போய் கறியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுங்க. இன்றைக்கி சாயங்காலம் திரும்பி வீட்டுக்கு வந்துடுங்க. வந்துட்டு அடுத்த கட்டமாக நம்ம வேலையை பார்க்கலான்ட்டு இருக்கிறேங்க. சரிங்களா, சரிங்க மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை பைங்க.